vikraman இன் nandhipurathu nayagi பாகம் 3, 17ஆம் அத்தியாயம். Pon Oonjal. சிதம்பரத்தில் குளக்கரையில் முண்டாசுக்காரன் சொல்லி வந்தவற்றையெல்லாம் வாகீசன் ஒன்று விடாமல் கேட்டவாறு சற்று நேரம் மௌனத்தில் ஆழ்ந்திருந்தான். சோழ நாட்டில் மேலும் தங்கியிருந்தால் எந்த விதமான பலனும் இருக்காது என்னும் முடிவுக்கு அவன் வந்துவிட்டான் போல் தோன்றியது. அவனிடம் காணப்பட்ட கலவரத்தை பயன்படுத்தி கொண்ட முண்டாசுக்காரன் மேலும் அவன் மனதில் குழப்பம் ஏற்படும் வகையில், நான் ஏதோ சொல்லிவிட்டேன் என்று நீ அப்படியே நம்பிவிடவும் வேண்டாம். உன்னை போன்ற கலைஞர்கள் இவ்வாறு பலனில்லாமல் இங்கே இருப்பதைக் கண்டு என் மனம் வெதும்பியதால் நான் உள்ளதை சொன்னேன். உனக்கு பிரியம் இருந்தால் நீ என்னுடன் வரலாம், ஒன்றும் கட்டாயமில்லை. ஆனால் ஒன்று மட்டும் ஏற்படுவது நிச்சயம். சோழ நாட்டில் இன்னும் சிறிது நாள்களில் பெரிய பயங்கர கலவரம் மூளப்போகிறது. நாலாபுறத்திலிருந்தும் தாக்குதல்கள் ஏற்பட போகின்றன. பட்டமேற்கப் போகும் உங்கள் சோழ அரசர் இருக்கிறாரே, அவருக்கு ஆட்சி செய்யும் திறமை இல்லை. படைகளை பயன்படுத்தவில்லை. படைகளுக்கு தளபதி என்று பலமிக்க ஒருவரையும் போடவில்லை. ஏதோ அவரவர்களுக்கு வேண்டியவர்களாக பார்த்து காரியங்கள் நடந்து கொண்டு வருகின்றன. தஞ்சையில் அரசரும் இறந்துவிட்டார். அவர் இருக்கும் வரையில் ராஜதந்திர நடவடிக்கைகளுடன் மிகவும் புத்திசாலித்தனமாக நாட்டை ஆட்சி புரிந்து வந்தார். எப்பொழுது அவர் தலை சாயப்போகிறது என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த சோழ நாட்டின் விரோதிகள் இப்போது சுறுசுறுப்பாக இயங்கத் தொடங்கிவிட்டார்கள். இதையெல்லாம் நான் எதற்காக உன்னிடம் சொல்கிறேன் என்றால், சோழ நாட்டில் நீ இருந்தால் சோழ நாட்டில் ஏற்படும் குழப்பத்தில் உன்னுடைய கையோ காலோ வெட்டுண்டு போய்விடலாம். கலைஞர்களுக்கு கரம் முக்கியம். உன்னை போன்ற ஓவியன் கையிழந்த பிறகு என்ன செய்ய முடியும்? அதனால்தான் உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீ இந்த நாட்டை விட்டு வெளியேறலாம். இன்னும் எவ்வளவோ நாடுகள் இருக்கின்றன. கங்க நாட்டிற்கு செல்லலாம், சேர நாட்டிற்கு செல்லலாம், இல்லை என்றால் வடக்கே வேங்கி நாட்டிற்கு கூட நீ சென்று விடலாம் என்று கூறி நிறுத்தினான் முண்டாசுக்காரன். வாகீசன் பரபரப்பான குரலில், ஐயா, இப்படியெல்லாம் சொர்க்கத்தை காட்டிவிட்டு உடனே கதவை மூடிவிடாதீர்கள். தங்களை pandiya நாட்டின் முக்கியமான பேர்வழி என்று நான் புரிந்து கொண்டேன். நீங்கள் எல்லாம் கலைஞர்களை ஆதரிக்காவிட்டால் வேறு யார் ஆதரிப்பார்கள்? நான் உங்களுடனேயே வந்து விடுகிறேன். என்னை அழைத்து சென்று விடுங்கள். நீங்கள் எப்பொழுது புறப்படுகிறீர்கள் என்பதை தெரிவித்து விடுங்கள். நான் வரும்பொழுது என்னுடன் முதியவரையும் அந்த நடன மணியையும் அழைத்து வருகிறேன் என்றான். முண்டாசுக்காரன் பலமாக தலையை அசைத்து, அதெல்லாம் நடக்காது. உங்கள் ஒருவருக்குத்தான் இடமளிக்க முடியும். நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களையெல்லாம் அழைத்து வருவதாக சொன்னால் காரியம் ஒரே அடியாக கெட்டுவிட வேண்டியதுதான். நான் ஒருவருக்குத்தான் குதிரை ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்றான்.
வாகீசன் திடுக்கிட்டு, நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவர்கள் இருவரையும் விட்டுவிட்டு என்னால் வர முடியாது. என்னை பித்து பிடித்தவன் போல் உங்கள் நாட்டிற்கு வர சொல்கிறீர்களா? கலையையும் இழந்து வெறும் நடமாடும் கூடாக அங்கே வந்து உங்களுக்கு பெரும் பாரமாக இருந்து என்ன செய்வது? அதனால் எனக்காக அவர்கள் இருவரையும் அழைத்து வருவதற்கு அனுமதி தாருங்கள் என்றான். பிறகு சற்று யோசித்துவிட்டு, ஒருவேளை அவர்களுக்கு குதிரை மீதேறி வரத் தெரியாது என்று சொல்லிவிடுவார்கள். எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. நாங்கள் மூவரும் நடந்து வருகிறோமே, எங்கே வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிவிட்டு போனால் போதும். உறையூருக்கு அருகில் வந்து கலந்து கொள்ள வேண்டுமா அல்லது கரூருக்கு அருகில் வந்து கலந்து கொள்ள வேண்டுமா என்பதை சொல்லிவிடுங்கள் என்றான். அவனுடைய முகத்தில் தெரிந்த ஆவலையும் எப்படியும் தன்னுடன் வந்துவிடத் துடிக்கும் ஆர்வத்தையும் கண்ட முண்டாசுக்காரன், உமக்கிருக்கும் ஆவல் அவர்களுக்கும் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதனால் முதலில் அவர்களிடம் கேட்டு வந்து என்னிடம் சொல்லுங்கள். பிறகு நான் என்னுடைய முடிவை சொல்கிறேன் என்றான். வாகீசன் அந்த இடத்திலிருந்து துள்ளி எழுந்து, இங்கேயே இருங்கள், நான் ஒரு நொடியில் அவர்களிடம் சென்று கேட்டு வருகிறேன் என்று கூறி உடனே முதியவர் இருக்கும் இடம் நோக்கி விரைந்தான். வாகீசன் சென்ற பொழுது முதியவரை காணவில்லை. இன்பவல்லி மட்டும் தனது கண்களை மூடியவாறு இந்த உலகத்தில் இல்லாமல் வேறொரு புதிய உலகத்தில் சஞ்சரிப்பது போல் தியானித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் இன்பவல்லி தஞ்சைக்கு செல்வது போலவும் தஞ்சையிலிருந்து மீண்டும் நந்திபுரத்திற்கு சென்று தங்குவது போலவும் அங்கே அரிசலாற்றங்கரையில் ஓரத்தில் அமைந்திருந்த அழகிய மண்டபத்தின் பொன்னூஞ்சலில் அமர்ந்திருப்பது போலவும் கனவு கண்டாள். மெல்ல பொன்னூஞ்சலில் அமர்ந்து ஆடினாள். மரக்கிளைகளில் அமர்ந்திருந்த பறவைகள் அவளை பார்த்து சிரித்தன. ஒரு பறவை கேட்டது, இன்பவல்லி, தனியே நீ இப்படி ஊஞ்சலில் அமர்ந்து ஆடினால் எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்கிறது. இதோ பார், என்னுடைய பேடை என்னருகே அமர்ந்து காதல் மொழி பேசுவதை நீ கேட்கவில்லையா? அதோ ஆற்றிலே தனியாகவா அன்னங்கள் செல்கின்றன? தோகை விரித்தாடும் மயில் தனது காதலிக்கு நடனத்தை சொல்லிக் கொடுப்பதை நீ பார்க்கவில்லையா? நீ மட்டும் ஏன் இப்படி மாறிவிட்டாய்? உன்னுடைய அந்த பாடலை நான் வேண்டுமானாலும் பாடட்டுமா? குமரன் வர கூவுவாய் குயிலே என்ற அந்த பாட்டை பாடினால் ஒருவேளை உன் இதயம் கவர்ந்தவர் வந்து விட்டாலும் வந்துவிடலாம். எவ்வளவு நாளைக்குதான் நீ இப்படி தனியே இருப்பது? நீ அரசரிடம் இன்று எப்படியும் கேட்டுவிட வேண்டும். கடிமணம் புரிந்து கொள்ள வேண்டும். பட்டத்து ராணியாகாவிட்டாலும் அவரது இதய ராணியாக வேண்டாமா?
அதை கேட்ட இன்பவல்லியின் உடல் சிலிர்த்தது. அவள் வாய்விட்டு, ஆமாம், நான் இதயராணியாகத்தான் போகிறேன். அவர் வருவார். அவரிடம் நான் இன்றே கேட்டு விடுகிறேன் என்று கூறினாள். அப்பொழுது யாரோ ஒரு அரவம் கேட்டது. யாரது? யாரவர்? ஆமாம், அவரேதான், இளவரசர். இல்லை இல்லை, அரசர், சோழ நாட்டின் மாமன்னர், பரம்பரையாக சோழர் குலத்தின் அரியணையை அலங்கரிக்கும் வேந்தர். அவர் வந்து விட்டார். அதோ பொன்னூஞ்சல் கயிற்றினை பிடித்து கொண்டு நிற்கிறார். ஆட்டம் தடைப்படுகிறது. ஆனால் மீண்டும் அதே ஊஞ்சல் அசைகிறது. ஊஞ்சல் மேலே மேலே எழுகிறது. அதோ அந்த மரக்கிளையை தாண்டி மேலே செல்கிறது. என்னை பார்த்து கேள்வி கேட்ட குயில் எனக்கு கீழேதான் இருக்கிறது. அதோ நகர்ந்து வருகிறதே வெண்பஞ்சு கூட்டம். அந்த மேகத்தையும் தாண்டியல்லவா ஊஞ்சல் செல்கிறது. எனக்கு மட்டும்தானா இங்கே எல்லாம் வரக்கூடிய நிலை ஏற்பட்டது? அவர் எங்கே? ஊஞ்சல் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது நிறுத்தினாரே, அப்பொழுதே அவரையும் அழைத்து வந்திருக்க கூடாதா? பெண்ணை பேதே என்று சொல்லுகிறார்களே, அது எவ்வளவு சரியாகிவிட்டது. நான் மட்டும் இன்ப உலகத்திற்கு பறந்து செல்ல ஆசைப்பட்டேன். அவரையும் அல்லவா அழைத்து வந்திருக்க வேண்டும். அவரை அழைக்காமல் வந்துவிட்டேனே. ஐயோ, எனக்கு பயமாக இருக்கிறதே. எனக்கு நட்சத்திர உலகமும் வேண்டாம், சந்திர மண்டல உலகமும் வேண்டாம், பஞ்சு கூட்டமும் வேண்டாம், குளிர்ந்த காற்றும் எனக்கு வேண்டாம். என் உடலில் நல்ல நறுமணம் வீசும் மென்காற்றும் பட வேண்டாம். என்னை மறுபடியும் மண்ணுலகிற்கே அழைத்து செல். அங்கேயே பதியுடன் இருந்து என் காலத்தை கழிக்க வேண்டும். ரம்பையர் நடமாடும் தேவலோகம் எனக்கு வேண்டாம். தேவலோக ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை நடனம் எனக்கு வேண்டாம். சாதாரண மயிலாடும் இயற்கை நடனம் போதும். வற்றாத ஜீவ நதிகளோடும் தேவலோகத்து நதிகளிலே நான் நீராட விரும்பவில்லை. எனக்கு வழக்கமான அரிசிலாறும் பொன்னி நதியும் போதும். என் அருகே அவர் எப்போதும் இருக்கும் பெரும் பாக்கியம் கிடைத்தாலே போதும் என்றெல்லாம் எண்ணினாள். ஊஞ்சலே, என்னை கீழே கொண்டு சென்றுவிடு. பொன் ஊஞ்சலே, என்னை மீண்டும் என்னிடத்திற்கே கொண்டு சென்றுவிடு. நீ கொண்டு சென்று விடாவிட்டால் குதித்து விடுவேன். தலைகீழாக குதித்து குட்டிக்கரணம் போட்டு மெல்ல மெல்ல கீழே போய்விடுவேன். ஆனால் நான் மெல்ல குட்டிக்கரணம் போட்டு அந்தரத்தில் வருவதை பார்த்து அவர் கட்டாயம் தாங்க ஓடோடி வருவார். சாதாரணமானவரா அவர்? அவர் கரங்கள்தாம் எத்தகையவை? பலமான கரங்கள் அல்லவா? எதிரிகளை போர்க்களத்திலே தோற்றோட செய்த கரங்கள் அல்லவா அவை? அகன்ற மார்பினையுடைய கரங்களுக்கு இந்த பூங்கொடியை தாங்குவதற்கு பலமாயிருக்காது? செடிகள் ஆடும் செண்டை பிடிப்பது போல் அவர் என்னை பிடித்து விட மாட்டாரா?
அவர் கரங்களிலே தொப்பென்று விழுவதற்கு நான் என்ன பாக்கியம் செய்திருப்பேனோ? அவர் இரு கரங்களால் என்னை அழைத்து அணைத்துக் கொள்வார். அந்த அன்பு கரங்கள் என்னை தாங்குவதற்காக நான் யுக யுகாந்திரங்களாக காத்திருந்தேன். இன்னும் எவ்வளவு நாள் வேண்டுமானாலும் காத்திருப்பேன். இன்னும் மேலே மேலே செல்ல ஆயத்தமாக இருக்கிறேன். நான் தலைகீழாக விழுந்தாலும் கூட பரவாயில்லை. காற்று வெகு தூரம் அடித்துக்கொண்டு சென்று திசை மாறி சென்ற போதும் அவர் கரங்களிலே விழுந்தால் போதும். அவர் கரங்களிலே விழாவிட்டாலும் அவர் பாதங்களிலே விழுவதற்கு அடித்து சென்றால் போதும். ஊஞ்சலே, என்னை அவர் மலர்கரத்திற்கு அழைத்து செல்லாவிட்டாலும் அவருடைய பாதார விந்தங்களில் நான் விழும்படி செய்தால் போதும் என்று ஊஞ்சலை பார்த்து இன்பவல்லி கூறினாள். கம்பீரமான தோற்றமுடையவர், அகன்ற மார்பை உடையவர், விசாலமான கண்களை உடையவர், செம்பவளங்களைப் போன்ற அதரங்களையும் அதிலே முத்துக்களால் ஆன பல்வரிசையையும் உடைய அழகிய முகமுடையவர். அகன்ற மார்பினையும் அதிலே தவழும் முத்தாரத்தினையும் அவை மீது பட்டும் படாமலும் இருக்கும் வெண் துகிலனையும் உடைய அந்த ராஜாதிராஜன் அதோ கரங்களை விரித்து நீட்டியபடி இருக்கிறார். இதோ வந்துவிட்டேன், நெருங்கிவிட்டேன். ஆஹா, ஒரு கணம் மின்னல் போன்ற ஒரு கோடு. இன்பவல்லி அந்த கரங்களிலே தொப்பென்று விழவில்லை. ஆனால் அன்னத்தூவி ஒன்றில் அமர்வது போல் அவள் அமர்ந்தாள். அந்த ஓர் இன்பத்திற்கு இந்த உலகத்தையே அவள் கொடுத்துவிட ஆயத்தமாக இருந்தாள். அவளிடம் யார் உதவி கேட்கப் போகிறார்கள்? செய்த உதவிக்கு யார் நன்றி கேட்கப் போகிறார்கள்? அப்படி யாராவது கேட்டிருந்தால் கொடுத்துவிட சித்தமாயிருந்தாள். யாரும் கேட்கவில்லை. அவளும் கொடுக்கவில்லை. கொடுக்கவும் மாட்டாள். இனிமேல் அவள் கொடுக்க மாட்டாள். இனி யாராவது வந்து அவள் அருகே வந்து எனக்கு ஒரு பரிசு தருவாயா என்று கேட்டாலும் கேட்கலாம். அதை அவள் மறுக்க முடியாது. என்ன பரிசு வேண்டும் என்று வாய் தவறி கேட்டு விடலாம். அவர்கள் கேட்பார்கள், எனக்கு உன்னுடைய தலைவர் வேண்டும் என்று. அவரை கொடுத்துவிடு என்று பேரிடி போல் கேட்டாலும் கேட்டுவிடலாம். அப்போது அவள் என்ன செய்வாள்? சொன்ன வார்த்தையை மீறுவாளா? அல்லது சொர்க்கத்தை தான் அளிப்பாளா? இதனால் இப்பொழுது அவள் யாருக்கும் எதுவும் தருவதாக சித்தமாக இல்லை. அவள் பற்றிவிட்ட, சிக்கென பற்றிவிட்ட பெரும் பேற்றினை விட்டுவிட தயாராயில்லை. அவள் அந்த முகத்திலே, பரந்த மார்பிலே முகத்தை புதைத்து கொண்டு விம்முகிறாள். அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகுகிறது. பெருகும் அந்த கண்ணீரானது இரு பாறைகளின் நடுவே விழுந்தோடும் அருவி போல் தோன்றுகிறது.
அவருடைய கரங்கள், ஒரு கரம் அவளுடைய முதுகினை பலமாக அழுத்திக் கொண்டிருக்கிறது. மற்றொரு கரம் அவளுடைய விழிகளிலே வழியும் நீரை துடைக்கிறது. ஏன் அழுகிறாய் இன்பவல்லி என்று கேட்கிறது. அவள் என்ன சொல்வாள்? எதற்காக அழுகிறாள்? அது அழுகையா அல்லது ஆனந்த கண்ணீரா? அழுவதற்காகத்தான் மேலிருந்து தாவி தாவி அவள் வருகிறாளா? அவள் விழிகள் ஆனந்த கண்ணீரை உகுத்து விட்டனவா? காணாத இன்பத்தை கண்டுவிட்ட ஒன்றாகவே அவள் இதயக்கடலின் உணர்ச்சியை தான் கண்டுவிட்டனவா? நானா அழுதேன்? அழவில்லையே என்று திரும்பவும் கேட்கிறது. அந்த அழகிய முகத்தை, அந்த சுந்தர ரூபத்தை கண்டு கேட்கிறாள். பிறகு உன் விழிகளிலே இருந்து வந்ததே அது என்னவாம் என்று அவர் கேட்கிறார். இப்பொழுது இன்பவல்லியின் பவழவாய் சற்றே முறுவலிக்கிறது. நீர்த்துளிகளாவை? வெண்முத்துகள். அவற்றை கோத்து உங்கள் கழுத்திலே மாலையாக போடப் போகிறேன். தாங்கள் என்றென்றும் என்னை விட்டு பிரியாமல் இருப்பதற்காக நான் அளிக்கும் பரிசு என்று சொல்கிறாள். உன் கண்ணீரை மாலையாக்கி எனக்கு போடப் போகிறாயா? இது என்ன வேடிக்கையாக இருக்கிறதே! எவ்வளவு நாள்களாய் காத்திருந்தாய் என்று அவர் கேட்கிறார். நாள்கள் என்று கேட்கிறீர்களே அரசே, யுகம் என்று சொல்லுங்கள். நினைவிருக்கிறதா? சென்ற யுகத்திலே ஒரு நாள் முத்துக்குளிக்கும் நீர்ப்பரப்பில் நாம் இருவரும் சந்தித்தோம். கடற்கரையிலே கைகோர்த்து ஆடினோம். நான் அந்த சங்கு முக யாழெடுத்து பாடினேன். எனது நாட்டியத்தைக் கண்டு நீங்கள் பேரானந்தம் கொண்டீர்கள். நான் என் வசம் இழந்தேன். பிறகு பிரிந்தோம். பிரிந்தோமா? ஊழ்வினை பிரித்தது. மீண்டும் சந்திப்பதற்காக ஒரு யுகம் காத்திருந்தேன். நான் அடைந்து விடுவேன். நான் நெருங்கி நெருங்கி வருவேன். பெரும் காற்றிலே தள்ளி செல்லப்படும் பாய்மரம் போல் எங்கேயோ அடித்து செல்லப்பட்டேன். விதி நம் இருவரையும் பிரித்துவிட்டது. இப்பொழுது ஒன்று சேர்த்துவிட்டது. தங்கள் கரங்களிலே விழுந்து தங்கள் திருவடி தாமரைகளை அடைவதற்கு நான் சொர்க்கலோகம் வரை சென்றேன். ஆனால் அவை ஏதும் எனக்கு பிடிக்கவில்லை. தங்களிடமே வந்துவிட்டேன். அதனால்தான் நான் கண்ணீரை மாலையாக தங்களுக்கு அளிக்கிறேன். இனிமேல் நாம் இருவரும் பிரிய மாட்டோம் அல்லவா என்றாள் இன்பவல்லி. அரசர் சிரிப்பது நன்றாக அவள் காதுகளில் விழுகிறது. அவர் ஆதரவாக அவள் பட்டு போன்ற கரங்களை எடுத்து தன் கரங்களில் வைத்துக் கொள்கிறார். கரங்களை எதற்காக அணைக்கிறார்? அவர் ஏதாவது உறுதி செய்து கொடுக்கப் போகிறாரா? ஆமாம், நிச்சயமாக கையடித்து சத்தியம் செய்துதான் கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் தன்னை ஒதுக்கி தள்ளுவதற்கு எவ்வளவோ பேர் காத்திருக்கிறார்கள். பட்டத்து ராணி தன் பழியை என் மீது போட்டுவிட மாட்டாளா?
மற்றும் தன்னுடைய செல்வாக்கை பெருக்கிக் கொள்வதற்காக பல சிற்றரசர்கள் தங்களுடைய புதல்வியை அரசிடம் சமர்ப்பிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இளைய பிராட்டியார் இருக்கிறாரே, அவர் என் வாடை கூட அரசர் மீது படுவதற்கு விடவே மாட்டார். ஏனென்றால் நான் எந்த நாட்டின் அரசருடைய குமாரியும் அல்லவாம். நான் ஒரு எளிய ஏழை பெண்ணாம். அதற்காக என் காதலை கூட மறந்துவிட சொல்கிறார். இந்த நிலையில் நான் அவருடைய உறுதிமொழியை பெற்றுக்கொள்ளாவிடில் இந்த உலகத்திலே வாழ்ந்துதான் என்ன பயன்? நான் யாருக்காக வாழ வேண்டும்? அந்த எண்ணத்தில் அவள் அரசரிடம் உறுதிமொழியை கேட்கிறாள். ஆமாம், அவள் கரத்தை அழுத்தி, எனக்கு உறுதிமொழி கொடுங்கள், என்னை பிரிவதில்லை என்று சொல்லுங்கள் என்று இன்பவல்லி கேட்கிறாள். ஏன் அரசரிடமிருந்து மறுமொழி வரவில்லை? அழுத்திய அந்த கரங்கள் எங்கே? நான் எங்கே நிற்கிறேன்? அரசரை காணோமே. நம் எதிரே நிற்பது யார்? அரசருடைய கரத்திற்கு பதிலாக யாருடைய கரம் என்னை தொட்டு எழுப்புகிறது? இன்பவல்லி சாய்ந்திருந்த தூணிலிருந்து நிமிர்ந்து உட்கார்ந்தாள். ஐயோ, இவ்வளவு நேரம் கண்டதெல்லாம் கனவுதானா? சிதம்பரம் கோயிலில் உட்கார்ந்து கொண்டு கற்றூணில் சாய்ந்து இன்ப கனவு கண்டு கொண்டாயிருந்தேன். கனவு நினைவாகக் கூடாதா? அந்த கனவை கலைப்பதற்கு இங்கே வந்தது யார்? இன்பவல்லி கண்களை துடைத்துக் கொண்டு பார்த்தாள். வாகீசன் நின்று கொண்டிருந்தான். இந்த சித்திரக்காரருக்கு எப்பொழுதும் வேலை நேரம் தெரியாது. என்னை தட்டி எழுப்பும் அளவுக்கு அவருக்கு துணிவு வந்துவிட்டதல்லவா? அவர் தவறான எண்ணம் கொண்டு என்னுடன் பழக நினைக்கிறாரா? இன்பவல்லிக்கு ஆத்திரம் வந்தது. அதை அறியாத வாகீசன், இன்பவல்லி, நமக்கு மிக நல்ல நேரம் வந்துவிட்டது. நம்முடைய கலை பரிமளிப்பதற்கான ஒரு வழி தென்பட்டு விட்டது. நாம் உடனே அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். முதியவர் எங்கே? நாம் எல்லோரும் இப்பொழுதே புறப்பட்டாக வேண்டும். என்னுடன் வா என்று அவள் கரங்களை பிடித்தாள். இன்பவல்லி சீறினாள். கையை உதறி, விடுங்கள் கரத்தை, நல்ல கனவை கெடுக்க வந்தீரே. கலை பரிமளிப்பதற்கு வழி கண்டுபிடித்து விட்டாராம். நான் காணாத வழி உமக்கு மட்டும் தெரிந்துவிட்டதோ? என்ன துணிவு என் கரத்தை தொடுவதற்கு? இப்பொழுதே இந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள். நான் யார் என்று தெரியுமா உங்களுக்கு? நான் மாபெரும் சோழ நாட்டிற்கு அரசரான மா மன்னரின் மனைவி, இதயராணி. என்னை தொடுவதற்கு துளி கூட உங்களுக்கு தகுதி இல்லை. போய்விடுங்கள் என்று சொன்னாள். வாகீசன் நடுநடுங்கி விட்டான். சற்று தொலைவிலே முதியவர் அவளுடைய கட்டளையை கேட்டுக்கொண்டு நின்றிருந்தார். இன்பவல்லி எப்பொழுதும் இப்படி பேசி அறியாதவள். அதேபோல் வாகீசனும் இன்பவல்லியும் நடந்து கொள்வார்கள். வாகீசனுக்கும் இன்பவல்லிக்கும் என்ன நடந்துவிட்டது என்று அறிவதற்காக அவர் மெல்ல இன்பவல்லி அருகே வந்தார்.
குழந்தாய், ஏன் கோபப்படுகிறாய் என்று கேட்டார். இன்பவல்லி முதியவர் பக்கம் திரும்பவில்லை. ஆனால் அவள் சீற்றம் இன்னும் தணிந்த பாடில்லை. நான் குழந்தை இல்லை. நான் இன்று முதல் அரசி, பேரரசி. என்னிடம் நீங்கள் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். நான் இப்பொழுதே நந்திபுரத்திற்கு போக வேண்டும். நல்லதொரு சந்தர்ப்பத்தில் நான் என் தலைவரை உறுதி கேட்கும் நிலையில் இதோ இந்த சித்திரக்காரர் வந்து என்னை கலைத்து விட்டார். என்னுடைய நெஞ்சத்திலே ஈட்டி கொண்டு பாய்ச்சுவது போல் எங்கள் இருவருக்கும் நடுவே வந்து நின்று விட்டார். இவரை இங்கிருந்து இப்பொழுதே போக சொல்லுங்கள். நீங்கள் போக சொல்கிறீர்களா அல்லது நான் போகட்டுமா என்று கூவினாள். முதியவருக்கு ஒன்றும் புரியவில்லை. இதுவரை தன்னை துளி கூட அலட்சியப்படுத்தாத இந்த பெண் இப்பொழுது ஏன் இப்படி பேசுகிறாள்? இவளுக்கு என்ன நேர்ந்து விட்டது? சுயநிலையில்தான் இவள் இருக்கிறாளா? கனவு ஏதும் கண்டுவிட்டாளா? பேய் ஏதும் பிடித்து விடவில்லையே. ஆனால் இவள் இப்பொழுது என்னவோ இந்த உலகத்திலிருந்து பறந்து விட்டவள் போலல்லவா இருக்கிறாள்? பித்தம் பிடித்தவள் போலல்லவா தோன்றுகிறது? முதியவர் மெல்ல அவள் அருகே வந்து அவளுடைய தலையை வருடி, குழந்தாய், நீ என்ன சொல்கிறாய்? வாகீசன் மீது உனக்கென்ன கோபம் என்று கேட்டார். இன்பவல்லி தன்னுடைய கலங்கிய கண்களுடன், ஆமாம், எனக்கு அவர் மீது கோபம்தான். சாதாரண கோபமில்லை, அழியா கோபம். என்னுடைய இன்ப நினைவை கலைக்க வந்த அவர் மீது கோபத்தை விட வேறு இன்னும் ஏதாவது கொடிய கோபம் இருந்தால் அதை காட்டி விடுவேன். வேண்டாம், என் புண்பட்ட இதயத்தை மீண்டும் கிளறாதீர்கள். நான் இதோ போகிறேன். என் கால்கள் இதோ துடிக்கின்றன. எனக்கு நந்திபுரம் செல்வதற்கு வழி தெரியும். அங்கே அரிசலாற்றங்கரையில் அழகிய மண்டபத்தில் பொன் ஊஞ்சலில் உட்காரப் போகிறேன். என்னுடன் வருகிறீர்களா அல்லது நான் போகட்டுமா என்று கூவினாள். இன்பவல்லி, நான் சொல்வதை கேள். நந்திபுரமா, அரிசலாரா, மண்டபமா, பொன் ஊஞ்சலா? நீ என்ன ஏதாவது கனவு கண்டாயா? நாம் இருப்பது சிதம்பரம், நீ நினைப்பதோ நந்திபுரம். தன்னந்தனியாக போகிறேன் என்று சொல்கிறாயே, நீ சுயநினைவில் பேசவில்லை என்பதற்கு இதைவிட என்ன சான்று வேண்டியிருக்கிறது? களைப்பு மிகுதியால் நீ இப்படியெல்லாம் பேசுகிறாய் என்று நினைக்கிறேன். ஒருவேளை பசி மயக்கம் உன்னை சோர்ந்துவிட செய்ததா? வா, நாம் தங்கியிருக்கும் இடத்திற்கு போகலாம், சற்று இளைப்பாறுவோம் என்று கூறி இன்பவல்லியின் கரத்தை பிடித்து அவளை அழைப்பதற்கு முனைந்தார். ஆனால் இன்பவல்லி பலமாக அவர் கரத்தை தள்ளினாள். அங்கே நின்ற வாகீசனை விழுங்கி விடுபவள் போல் ஒரு கணம் பார்த்தாள்.
மறுகணம், நீங்கள் எல்லாம் என் நல்வாழ்விற்கு குறுக்கே நிற்கிறீர்கள். உங்களை நான் நம்ப மாட்டேன். இதோ போகிறேன் என்று கூறியவள் திடீரென்று அங்கிருந்து தறியிலிருந்து அறுபட்ட பசுவைப் போல் குதித்து கொண்டு ஓடினாள். அந்த நிலையை எதிர்பார்க்காத முதியவருக்கு ஒரு கணம் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அடுத்த கணம் அவளை தொடர்ந்து செல்ல நினைத்த பொழுது அவள் அங்கிருந்து எப்படியோ எங்கோ மறைந்து விட்டாள். முதியவரும் அவளை பின்தொடர்ந்தார். இன்பவல்லி தஞ்சைக்குத்தான் சென்றிருப்பாள். அங்கு அவளை எப்படியும் சந்தித்து விடலாம் என்ற எண்ணத்தில் தஞ்சை நோக்கி நடந்தார். அவர் உள்ளத்தில் கவலை இல்லாமல் இல்லை. இன்பவல்லியின் மனநிலையில் பெரும் மாறுதல் ஏற்பட்டிருக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றியது. மனநிலை மாறுதலால் அவள் வழி தெரியாது வேறெங்காவது சென்று திண்டாடினால் என்ன செய்வது என்ற கவலையும் அவரை பற்றி கொண்டது.